இளையராஜாவுக்கு முன்பே எத்தனையோ இசை ஜாம்பவான்களை இந்த தமிழ் சினிமா கண்டிருக்கிறது. Veena S Balachander, S M Subbaiah Naidu, K V Mahadevan, மெல்லிசை மன்னர்கள் M S Viswanathan Ramamoorthy, Vedha, G K Venkatesh போன்ற பெரிய இசை ஆளுமைகள் இந்த தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டிருக்காங்க. இவர்களின் திறமையான இசையை சுவாசித்து வந்தவர் தான் இளையராஜா. இவர்களில் ஜி கே வெங்கடேஷிடம் உதவியாளராக தனது இசைப்பணியை தொடங்கிய இளையராஜா பல மேடைகளில் எம் எஸ் விஸ்வநாதன் இசைதான் தன்னை மேலும் உருவாக்கியது என கூறி வந்திருக்கிறார். எத்தனையோ படங்களுக்கு இசையமைச்சிருந்தாலுமே இனி வரும் திரைப்படங்களுக்கும் இசையமைக்கும் அளவுக்கு அவரிடம் அந்த இசை அமுத சுரபி போல சுரந்து கொண்டேதான் இருக்கிறது. நமது பாரம்பரியமான தெம்மாங்கு பாடல், கிராமிய கலைஞர்களின் பாடல், குத்துப்பாடல், தாலாட்டு பாடல், காதல் பாடல் என எல்லா விதமான இசைகளிலுமே பல பாடல்களை தந்தவர் தான் நம் இசைஞானி இளையராஜா. நேற்று அவருடைய எண்பதாவது பிறந்த நாளை ரசிகர்களுடன் சேர்ந்து கொண்டாடி இருக்கிறார். இந்த நிலையில அக்னி நட்சத்திரம் படத்தில் அமைந்த ஒரு பாடலின் ரகசியத்தை பற்றி ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த படத்தில் தூங்காத விழிகள் ரெண்டு என்ற பாடல் அமைஞ்சிருக்கும். அது இப்போது வரைக்கும் இளைஞர்களை தூங்க விடாமல் செய்த பாடலாகும். கேட்க கேட்க நம் உள்ளம் உருக அமைந்த பாடலாகும். அந்த பாடலின் பாடல் பதிவு ஒரு கோடை பொழுதின் பிற்பகலில் நடந்து கொண்டிருந்ததாம். அந்த பாடல் அமிர்தவர்ஷினி என்ற ராகத்தை அடிப்படையாக கொண்டதாம். அந்த ராகத்தில் முதல் முறையாக பாடினால மழையே வர வைக்கலாமாம். அந்த பாடலின் ட்ராக்கை இளையராஜா பாடி முடித்ததும் அதை இயேசுதாசிதும் ஜானகியும் கேட்டிருக்காங்க. கேட்ட உடனேயே இளையராஜாவிடம் அமிர்தவர்ஷினி ராகத்தில் இருக்கு, மழை வரலனா எங்களை திட்டாதீங்கன்னு சொல்லி கிண்டல் செய்தபடி சொன்னார்களாம். பாடல் பதிவு முடிந்து விட்டதாம். ஸ்டூடியோ ஸ்டூடியோ விட்டு வெளியே வரும்போது எல்லோருக்கும் இன்ப அதிர்ச்சியாம். யாரும் வீட்டுக்கு கிளம்ப முடியாத அளவில் கனத்த மழை அந்த மதியத்தில் யாருமே எதிர்பார்க்காத மே மாதத்தில் ஒரு நாளில் அவ்வளோ பெரிய மழை யாருமே எதிர்பார்க்கலையாம். இந்த செய்தியை எஸ் ஜானகி ஒரு நேர்காணலில் கூறியிருக்காங்க. என்னதான் இது இளையராஜா போட்ட பாடி இப்படி ஒரு இம்பேக்டை கொடுத்துருக்கான்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே ஆச்சரியப்படலாம். இளையராஜா பொறுத்த வரைக்கும் இசையில் அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த காலத்தில் இசையில் வந்து பார்த்தீங்கன்னா இசை ஞானியாக தனி ஒரு மனிதனாக தமிழ் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்த ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் தான் இளையராஜா. இப்போ சமீப காலமாக ரொம்ப சில்லறத்தனமாக நடந்துக்கிறாருன்னு சொல்லி எல்லாருமே கிண்டல் பண்ணாலுமே ஒரு காலகட்டத்தில் இளையராஜா இல்லைன்னா அந்த படங்களே ஓடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரஜினி, கமல் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பிராண்ட் இருந்ததுன்னு சொல்லலாம். அதைத் தொடர்ந்து சமீப காலமாக காப்பி ரைட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி கெட்ட பேர் எடுத்ததுனாலுமே இளையராஜாவோட இசைக்கு இணை அவர் மட்டுமேன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி இளையராஜா எப்பறம் அந்த மழையை வர வச்சார் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது இந்த விஷயம். இதை தொடர்ந்து இப்போ மறுபடியும் இந்த மாதிரி அமிர்தவர்ஷினி ராகத்தில் ஏதாவது பண்ணி மழை வரக்க வைக்க முடியுமான்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே கேட்குறாங்க. ஏன்னா சென்னையில் கோடை வெயில் கொளுத்துறதுனால எப்படியாவது மழை அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுன்னா எல்லோருமே சந்தோஷமாக இருக்கிறதுனால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இளையராஜாவோட எண்பதாவது பிறந்த நாளான நேற்று அவருடைய பிறந்தநாளை கொண்டாடுவதற்காக எல்லாருமே சிறப்பாக வந்து அவரை பாராட்டு தெரிவித்தாங்க. அந்த சமயம் எஸ் ஜானகி இந்த விஷயத்தை சொன்னது எல்லாருக்குமே சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் ஊட்டியதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.